MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது உடல் நலம் பேணும் ஒரு சிறந்த ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நலம் தரும் நாவல் பழம் பற்றி இப்போது பார்க்கலாம். அடர் நீல நிறத்தில் துவர்ப்பு சுவையுடன் இருக்கும் நாவல் பழம். நாவல் பழத்திற்கு அருகதம், நவ்வல், நம்பு, சாட்டுவளம், சாம்பல் ஆகிய பெயர்களும் கூட இருக்கின்றன. விட்டமின்கள், தாது பொருட்கள் கொண்ட நாவல் பழத்தின் நன்மைகள் பற்றி நாம் இப்போது பார்க்கலாம். நாவல் பழத்தைப் போலவே நாவல் பழ விதையிலும் பல சத்துக்கள் உண்டு. நாவல் பழ விதைகள் பச்சையாக சாப்பிட பரிந்துரை செய்யப்படுவதில்லை. அதன் பச்சை நிறம் மங்கும் வரை வெயிலில் காய வைத்து அரைத்து பொடி செய்து பயன்படுத்தலாம். சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் நாவல் பழ விதை. நாவல் பழ விதையில் உள்ள ரசாயனங்கள் இரத்தத்தில் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது. உடலில் இன்சுலின் சுரப்பை சீராக்கி இரத்த சர்க்கரை அளவை சரியாக பராமரிக்கிறது. மேலும் டைப் 2 நீரிழிவு நோய் நெருங்காமல் பாதுகாக்கும் தன்மை நாவல் பழ விதைகளுக்கு உண்டு என்கின்றனர் மருத்துவர்கள். இது தவிர சிறுநீர் நச்சுக்களையும் வெளியேற்றுகிறது நாவல் பழ விதைகள். அதில் உள்ள பைட்டோ கெமிக்கல்கள் உடலில் உள்ள செல்களை புதுப்பிக்கும் தன்மை கொண்டது. நாவல் பழ விதைகள் செரிமான மண்டலத்தை சீராக்கும் தன்மை கொண்டது என்று பல்வேறு ஆராய்ச்சிகள் மூலம் நிரூபிக்கப்பட்டிருப்பதாக கூறுகிறது மருத்துவ உலகம். குறிப்பாக வாயு தொல்லை, மலச்சிக்கல், வயிற்று எரிச்சல், குடல் புண்கள் போன்றவற்றை குணப்படுத்துகிறது. மேலும் கணைய வீக்கம், இரைப்பை சுழற்சி ஆகியவற்றையும் சரி செய்கிறது நாவல் பழ விதை. இரத்த அழுத்தம் சீராக்கும் நாவல் பழ விதை. நாவல் பழ விதைகளில் உள்ள பொட்டாசியம் தமனிகள் கடினமாவதையும் இரத்த குழாய்களில் கொழுப்புகள் படிவதையும் கட்டுப்படுத்தும் தன்மை கொண்டது. இதனால் இரத்த ஓட்டம் சீராகும். மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயம் மிகவும் குறைகிறது. இதில் உள்ள எலாஜிக் அமிலம் இரத்த அழுத்த ஏற்ற இறக்கத்தை சரி செய்யக்கூடியது என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. நாவல் பழங்களில், நாவல் பழ விதைகளிலும் கூட உள்ள ஆக்சிஜனேற்ற பண்புகள் சருமத்தை பராமரிப்பதில் பெரும் உதவி புரிகிறது. இதில் உள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டிபாக்டீரியல் தன்மை சரும நோய்களையும் சரும வறட்சி, சுழற்சி ஆகியவற்றையும் கூட கட்டுப்படுத்துகிறது. மேலும் சருமம் பொலிவுறவும் செய்கிறது நாவல் பழம். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறந்த ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.